இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. ஆண்டுடைய இறுதி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் இப்போ வந்துட்டுருக்கோம். ஸோ ஆண்டுடைய இறுதி மாதம் வர வர கிரகங்களிடையே நிறைய மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு மாற்றமானது தற்போது ஏற்பட இருக்கு. அந்த மாற்றம்தான் குரு பகவானுடைய அதிசார பயிற்சி. இந்த பயிற்சி 2025 ஆண்டுல இப்போ அக்டோபர் மாதம் நடக்க இருக்கு. இந்த பயிற்சியின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அதிசார குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு அதிசார குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மைங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே வாழ்வில் கேள்விப்பட்டிருப்போம். சனி பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுதோ அதே அளவுக்கு குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுது. அதுவும் குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன் எதையுமே வந்து நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவதற்கு உதவியாக இருக்கக்கூடியது. அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி குரு இப்போ அதிசாரமாக பயிற்சியாகிறார். இவருடைய பயிற்சினால உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த அதிசார குரு பயிற்சியில் குரு பகவான் அருளை பெற பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவை பார்த்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் அதிசாரமாக குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதிசாரமாக குரு பயிற்சி ஆகிறதுனால உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இனிமேல் வீடு வேணுமா வீடு வாங்குவீங்க, கார் வேணுமா கார் வாங்குவீங்க. இப்படி குரு அள்ளி கொடுக்கக்கூடிய பொற்காலமாக அதிசார குரு பயிற்சியில் குரு அமைந்திருக்கிறாரு. துலாம் ராசிக்கு இது ஒரு பொற்கால டைம் என்று சொல்லலாம். எந்த அளவுக்கு பொற்காலம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். 2025 ஆண்டின் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி குரு அதிசார பயிற்சி ஆக போறாரு.
இந்த குரு அதிசார பயிற்சியானது 12 ராசிக்காரங்களுமே அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசிக்காரங்க வீடியோ பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் 18ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு அதிசார பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. அதே போல நவம்பர் மாதத்துல கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆவார். இதுவே குருவுடைய அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படுது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பெரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரண கர்த்தாகவாக இருக்கிறது குரு பகவான் தான். சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குருவுடைய பார்வை. சனி பகவான் என்றாலே நம்ம பலரும் அச்சப்படுவோம். ஆனால் உண்மையிலே குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞானகாரகர். தர்மத்தோடு நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார், ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பயிற்சியில நிகழக்கூடிய ஒரு அதிசயம். அந்த வகையில இந்த அதிசார குரு பயிற்சியில துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு வேண்டிய தெய்வங்கள் குறித்து ஜோதிடர்கள் விரிவாக சொன்னதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசிக்கு குரு பகவானால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் 9வது இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால மிக சிறப்பான பலன்கள் கிடைத்திருக்கும். ஸோ மிக சிறப்பான பலன்கள் கிடைத்திருக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்து இருப்பீங்கல்ல, உங்களுக்கு எதிர்பார்த்தவன் நடக்கவில்லை என்று நினைக்கிறது எல்லாமே இப்போ மாறுற மாதிரி இருக்கு. ஏன்னா கிரகநிலைகள் காரணமாக 9வது இடத்துல குரு பகவான் இருந்து கொடுக்க வேண்டிய பலன்கள் உங்களுக்கு தடைப்பட்டது. ஆனால் இந்த அதிசார பயிற்சி மூலம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அதுதான் இந்த அதிசார பயிற்சியில் நடக்கக்கூடிய அதிசயம். தடைப்பட்ட பலன்கள் எல்லாம் அடுத்தடுத்து வேகமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிரமங்கள் வந்து கொண்டே இருக்கிறது நீங்கோ. உத்தியோகத்தில் ஏராளமான நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்குள்ள அதெல்லாம் நீங்கோ. மனதில் வீண் குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறது நீங்கோ. இப்போது நீங்கள் துன்பங்கள்ல இருந்து விடுபட போகிறீங்க. உத்தியோகத்தில் உள்ள அனைத்து நெருக்கடிகளும் தூள் தூளாகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் இந்த அதிசார குரு பயிற்சினால குருனால கிடைக்க போகுது. மனதில் ஒரு வகையான தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு வீடு தேடி நல்ல செய்தி கிடைக்கும். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்றிணைவீர்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண் எடுத்து தடம் பதிப்பீங்க.
இந்த மாதிரி பல சம்பவங்கள் இந்த அதிசார குரு பயிற்சியில் நீங்கள் செய்ய போகிறீங்க. அப்புறம் சொந்த வீடு கனவு உங்களுக்கு நினைவாகும். வீடு நிலம் வாங்குவதற்கு வாய்ப்பு உருவாகும். வண்டி வாகனம் ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா பொருட்களில் சொத்து சேர்க்கை ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி வருமானம் பெருகும். மனக்கவலைகள் நீங்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளில் இறங்குனீங்கன்னா அதற்கான முன்னேற்றம் கூட இந்த டைம் இருக்கும். இப்படி பல வகையில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க போது இந்த அதிசார குரு பயிற்சியில் மெயினாக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்ளும் போது ஆதாயம் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது உங்களுக்கு கிடைத்த பொற்காலம். இந்த வாய்ப்பை பயன்படுத்த தவற விட வேண்டாம். உங்கள் வீட்டு அருகில் உள்ள அம்மன் கோவில் சென்று மஞ்சள் நிற வஸ்திரம் தானமாக வாங்கி கொடுத்து தரிசனம் செய்வதால் நல்ல பலன்கள் பெறலாம். ஸோ குருவுடைய அதிசார பயிற்சியில் உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி குரு பகவானுடைய அருளை கிடைப்பதற்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள். இந்த பரிகார முறைகளை ஏதாவது ஒன்று செய்து குரு பகவானுடைய அருளை பெற்றுக்குங்க. சரி வாங்க, என்ன பலன்கள் பெறுவதற்கு பரிகாரம் வந்து செய்யணுங்கிறத பார்க்கலாம். தீய பலன்கள் குறையவோ நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக கிடைக்கவோ குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவுக்குரிய கோலத்தை உங்கள் வீட்டு வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு எந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை 108 முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகோ, நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். ஸோ இது வந்து வீட்டில் செய்ய வேண்டிய பரிகாரம். இதே போல் இன்னொரு பரிகாரமும் வீட்டில் செய்யலாம். அதுவும் வியாழக்கிழமை தான் செய்யணும். அது என்னன்னா, வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபடுவது நல்லது. ஆக்சுவலி ரெண்டில் எதுவுமே வந்து நீங்கள் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க வியாழக்கிழமை கோவில்லையாவது இந்த பரிகாரம் செய்யுங்க. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்வது நல்லது. மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பரக வெண்முல்லை மலர்களால் அலங்கரித்து குருவுக்குரிய மூல மந்திரத்தின கோவிலில் ஊதி அரச சாமத்தினால் வேள்வி செய்து கடலை பொடி அன்னத்தால் அகுதி செய்து அஷ்டோத்திர அர்ச்சனை செய்து தீப தூப நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து அடன ராகத்தில் குருவுக்குரிய கீர்த்தனைகளை பாடி வணங்கணும். இதனாலேயும் குரு கிரக தோஷம் நீங்கும். ஸோ வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரமோ கோவிலில் செய்யக்கூடிய பரிகாரமோ உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்யறது ஈஸியோ அந்த பரிகாரம் செய்து குருவுடைய அருளை பெறுங்க.
ஸோ குருவுடைய அதிசார பயிற்சியில் குருவுடைய அருளை பெற இந்த பரிகாரம் வந்து செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா குரு அதிசார பயிற்சியுடைய பலனும் பரிகாரமும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.